அனைவருக்கும் வணக்கம். இது சமூக அறிவியல் 6ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் உள்ள வரலாறு பகுதியில் 2ஆம் பாடம் மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. மிக முக்கியமான வினாக்கள் மட்டும் உங்களுக்கு தேர்வு நோக்கில் தயார் பண்ணி கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், மீண்டும் பார்த்து தேர்வு எழுதுங்க. வரக்கூடிய உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. நாளைய அரசு பணியாளர்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வு எழுத தயாரா? வாங்க தேர்வு எழுதலாம். முதலாவதாக ஒரு மன வரைபடம் கொடுத்துருக்காங்க. மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி பாடத்தில் மிக முக்கியமான டாபிக்ஸ், அந்த விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பயிற்சி வினாக்கள். சரியான விடையை தேர்ந்தெடு. பரிணாமத்தின் வழிமுறை படிப்படியானது. தான்சானியா டேஸ் கண்டத்தில் உள்ளது. ஆப்பிரிக்கா. அடுத்த வினாக்கள். மனித இனம் மாறுதல் அடைந்து ஒரு மேம்பட்ட கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைவதே டேஸ் ஆகும். பரிணாமம். மனித சமூகத்தின் முதல் கலை டேஸ் என்றும் கூறலாம். பாறை ஓவியம். சுயமாக சிந்திக்கும் திறனுடைய வேட்டையாட மற்றும் உணவு சேகரிக்கும் சமூகமாக வாழ்ந்த மனிதன் ஹோமோசெப்பியன்ஸ். டேஸ் ஆண்டுகளுக்கு முன் நாகரிகத்தின் தோற்றம் ஏற்பட்டது. 5000 ஆண்டுகளுக்கு முன். தற்கால மனிதர்களை விட சிறிய மூளையுடைய மனிதர்கள் யார்? Homo erectus. கிழக்கு ஆப்பிரிக்காவில் 50,000 ஆண்டுகளுக்கு முன், மேற்கு ஆசியா மற்றும் தென் கிழக்கு ஐரோப்பாவில் 40,000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மனிதன் டேஸ் குரோமக்னான்ஸ். டேஸ் உருவாக்கம் மனித வரலாற்றில் ஒரு முதன் தரமான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. சக்கரம். மானுடவியல் என்னும் சொல் டேஸ் மொழி வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. கிரேக்கம். வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது டேஸ் ஆகும். தொல்லியல் ஆகும். ஆயுதங்கள் செய்வதற்கு ஏற்ற கல் சிக்கிமுக்கி கல். அடுத்த வினா, கூற்றுக்கான காரணத்தை பொறுத்துக. சரியான விடையை தேர்ந்தெடு. கூற்று: உலகின் வெவ்வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்ந்த மனிதர்களின் உடலமைப்பில் நிறத்திலும் காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. காரணம் தட்பவெப்பநிலை மாற்றமே. விடை கூற்றும் காரணமும் சரி. அடுத்த கூற்றும் காரணம். கூற்று 1, இந்தியாவில் 750 குகைகளில் வாழ்ந்த 500 குகைகளில் பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன. கூற்று 2, ஆண்களும் பெண்களும் வேட்டையாடுவதையும் நடனமாடுவதையும் குழந்தைகள் விளையாடுவதையும் இந்த ஓவியங்கள் சித்தரிக்கின்றன. கூற்று 1, கூற்று 2 இரண்டும் சரி. அடுத்த கூற்று, மனிதர்கள் காலத்துக்கு ஏற்றவாறு பல மில்லியன் ஆண்டுகளாக தங்களை தகவமைத்துக் கொண்டு பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளனர். இயற்கையில் ஏதேனும் ஒரு திடீர் மாற்றம் நிகழும்போது உயிரினங்கள் அந்த மாற்றத்திற்கு ஏற்ப தங்களை தகவமைத்து உயிர் பிழைக்கின்றன. சரியான விடை கூற்று காரணம் இரண்டும் சரி. இது சரியான விளக்கமாகும். சரியான இணையை கண்டுபிடி. இதில் சரியானது, இது எல்லாமே தவறானது. ஆஸ்ட்ரலோபிதிகஸ் இரு கால்களால் நடப்பது.
அடுத்த வினா கூடுதல் வினாக்களில் பாருங்கள். இதுலேயும் அந்த சரியான இணை தான். குமுதிபதி மதுரை. தான்சானியாவில் காணப்பட்ட தொடக்க கால மனிதர்களின் காலடித்தடங்களை டேஸ் உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள் மானுடவியலாளர்கள். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் டேஸ் வாழ்க்கை வாழ்ந்தார்கள் நாடோடி. பழங்கால மனிதன் முதன்மையான தொழில்கள் மற்றும் டேஸ் மற்றும் டேஸ் ஆகும். வேட்டையாடுதல், உணவு சேகரித்தல். டேஸ் கண்டுபிடிக்கப்பட்ட நிகழ்வு விவசாயத்தை எளிதாக்கியது கலப்பை. பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள டேஸ் என்னுமிடத்தில் காணப்படுகிறது. பொறிவரை குகை கரிக்கையூர். அடுத்த வினா, புவி டேஸ் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது. 460 கோடி ஆண்டுகளுக்கு முன். மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்த நிலையை அறிய உதவுவது தொல்லியல் மானுடவியல். அடுத்த வினா, கிழக்கு ஆப்பிரிக்காவில் வாழ்ந்த மனிதர்கள் ஆஸ்ட்ரலோபிதிகஸ். நேராக நிமிர்ந்து நடப்பவர்கள் மற்றும் நெருப்பின் பயனை அறிந்திருந்தவர்கள் ஹோமோ எரெக்டஸ். சுயமாக சிந்திக்கும் மனிதர்கள் ஹோமோ செப்பியன்ஸ். கற்கருவி மற்றும் எலும்பாலான கருவியை பயன்படுத்திய நவீன மனிதன் குரோமக்னான்ஸ். நியாண்டர்தால் மனிதர்கள் பற்றிய சான்று ஜெர்மனி. தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக டேஸ் உதவுகின்றன. அகழ்வாராய்ச்சி பொருட்கள். பெரிய கால் விரல்கள் மற்றும் முன்பக்க தாடை நீட்சி சற்று குறைந்து காணப்படும் மனிதர்கள் ஹோமோ ஹெபிலிஸ். குகைகளில் வாழ கற்றுக்கொண்ட மனிதர்களின் இனம் குரோமக்னான்ஸ். சரியா தவறா? நாணயங்களை ஆராய்வதற்கான துறை மானுடவியலாகும். தவறு. ஹோமோ எரெக்டஸ் மனிதர்களுக்கு நெருப்பு குறித்த அறிவு இருந்தது. சரி. மனிதர்கள் முதலில் அறிவியல் கண்டுபிடிப்பு சக்கரமாகும். மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்ட முதல் விலங்கு ஆடு. தவறு. அடுத்த வினா, இந்தியாவில் 750 குகைகளில் ஏறத்தாழ 250 குகைகளில் பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன. தவறு. நம் முன்னோர்கள் குழுக்களாக மரம், குகை அல்லது மலையடிவாரத்தில் தங்கினார்கள். சரி. தற்கால மனிதர்களை விட சிறிய மூளை உடையவர்கள் ஹோமோ ஹெபிலிஸ். தவறு. 5000 ஆண்டுகளுக்கு முன் நாகரிகத்தின் தோற்றம் ஏற்பட்டது. சரி. ஓரிரு வார்த்தையில் விடையளிக்க இது ஒரு ஒன்வேர்டு மாதிரி தான் இருக்கும். ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. அகழ்வாய்வில் கிடைக்கும் பொருட்களின் காலத்தை அறிய என்ன முறை பயன்படுத்தப்படுகிறது? கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வு முறை. தொடக்க கால மனிதர்கள் எதை அணிந்திருந்தார்கள்? பதப்படுத்தப்பட்ட விலங்குகளின் தோல்கள், மரங்களின் கிளைகள், இலைகள் ஆகியவற்றை அணிந்திருந்தனர். தொடக்க கால மனிதர்கள் எங்கு வாழ்ந்தார்கள்? மரம், குகை அல்லது மலையடிவாரத்தில் வாழ்ந்தார்கள். நிலத்தை உழுவதற்கு எந்த விலங்கு பயன்படுத்தப்பட்டது? எருது. மனிதர்கள் எப்பொழுது ஒரே இடத்தில் குடியேறி வாழ ஆரம்பித்தார்கள்? விவசாயத்தை பற்றி அறிந்த போது அவர்கள் ஒரே இடத்தில் வாழ ஆரம்பித்தார்கள். நன்றி.